யாழ்ப்பாணம் வந்து மாட்டு வண்டியை கண்டீங்களா? இங்கே சில்லாலை ஊரில் பாவிச்சு கொண்டிருக்கணும். இதெல்லாம் எல்லா வீடுகள்லையும் வந்து இந்த அதோட கேரளாவில் நிற்கிற மாதிரி பழைய காலத்து வீடுகள் என்ன?
எனக்கு என்னவோ கேரளால நிக்கிற மாதிரி இருக்கு. ம்
சில்லாலை கதிரை மாதா தேவாலயம். வாவ், கதிரை மாதா.
கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதைக் கண்டார்.
போலீஸ் பாதுகாப்பு வந்து இதுக்கு கொடுத்துருந்தவ. இப்போ யாழ்ப்பாணத்தில் முதல்ல எல்லாம் வந்து இந்த தட்டி வேனெல்லாம் வந்து போக்குவரத்தே செய்வினோம். பழமையாக இந்த Easter வந்து இன்னும் ஒரு நண்பர்கிட்ட போனான், அமல்ராஜ் வந்து.
ஆ ஆ
இந்த வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு அந்த ஜங்ஷனில் நிற்கிறோம்.
ஜங்ஷன்ல.
என்னோட பக்கத்தில் ஜெஸ்ஸி வந்திருக்கிறார் வவுனியாவிலேருந்து. வளமையாக அந்த காரில் வரும்.
ம்
இந்த இந்த முறை வந்து வெட்டிங்கு பிறகு பைக்கில் வந்திருக்கு. ஏன் ப்ரோ
ஆ ஃப்ரீயாக சுற்றலாம், எல்லா டைமும் காரில் தெரியாம.
வெட்டிங் முடிச்ச நீங்கள் கப்புள்ஸாக திரியோடு சரியா? ஒரு ஆள் தனியாக தனியாக வாரார்.
அது சரி.
இன்றைக்கு வந்து Easter தினம், உயிர்த்த ஞாயிறு.
ஆ, உயிர்த்த ஞாயிறு
Easter தினம் கொண்டாடுற அனைத்து உறவுகள் நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் வந்து Easter தின வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ அதிகாலை
எங்களுக்கே தெரிவிக்கல, அவங்களும் தெரிவிக்கிறீங்க என்ன?
நீங்கள் கொண்டாடுறீங்களா Easter?
சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், Easter தின வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் ஒரு அலுவலாக ஒரு காணொலி எடுக்கிறாங்க வந்து போய்கொண்டிருந்தாங்க.
ம்
போய்கொண்டிருக்கிற நேரம் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை Easter தினம் வர, அதனால் பக்கத்தில் இப்போ நாங்கள் பண்டத்தரிப்பு சந்தி தான் நிற்கிறோம்.
ம்
அப்போ சில்லாலையில் வந்து கதிரை மாதா கோயில் கொஞ்சம் ஃபேமஸான ஒரு தேவாலயம் ஒன்று இருக்குது. அப்போ அதுக்கு போயிட்டு நாங்கள் அடுத்ததாக வந்து போகிற வேலைகளுக்கு போவோம்னு ஜோசிக்கிறோம். என்ன
ஆ நல்ல நாளில் சேச்சிங்க போகிறது வந்து நல்ல விஷயம் தானே, அதால் போகிறோம்.
ரைட், அப்படியே போய் ஒரு அட்டெண்டன்ஸை போட்டுட்டு உங்களுக்குமே வந்து இன்றைய நாள் என்ன மாதிரி போகுது.
ம் ம்
பல பேர் வந்து சில்லாலையிலேருந்து வந்து வெளிநாடுகள் வெளியூர்களில் இருப்பீங்க.
ம் திரு
சில பேருக்கு வந்து தெரியாது என்ன மாதிரி இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்குதுன்று. இன்றைக்கு உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன பண்டத்தரிப்பு கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் இதுக்கு முன்னால் தான் நின்று கொண்டிருக்கிறோம்.
ஆ
இதெல்லாம் வந்து வளமையாக ஒரு பரபரப்பான இடம்.
ம்
ஆனால் இப்போ விடிய என்றபடியாக வந்து க்ரௌட் இல்லாமல் இருக்குது. இப்படி ஆறு கால் ஆகிட்டா ஆறு மணி ஆறு கால்.
ஆறு ஆறு மணி.
இப்போ வந்து இதுக்குள்ள தான் சில்லாலை, இதுக்குள்ளால போயிட்டு அப்படியே உங்களுக்குமே வந்து ஊரையும் காட்டிக்கொண்டு சர்ச்சிலையும் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் Easter தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எங்கட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்து மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். அதோட சில்லாலை ஊர்லேருந்து எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து இன்றைய நாள் Easter தினத்தில் வந்து இலங்கையில் மிகவும் சோகமான ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. அதையும் வந்து இந்த நேரத்தில் வந்து நினைவு கூர்றன். இலங்கையில் நடந்த Easter குண்டு தாக்குதல் வந்து அதில் எத்தனையோ பேர் வந்து இறந்திருக்கணும். இன்னுமே எத்தனையோ பேர் வந்து பாதிக்கப்பட்டு அதன் வடுக்கள் ஆறாமல் வந்து இருந்து கொண்டிருக்கணும். அவைகளுக்கும் இந்த நேரத்தில் வந்து வேண்டிக் கொள்வோம். எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படியான விஷயங்கள் வந்து இனிமே நடக்கக்கூடாது. சரி, இதால இல்லை இல்லை இப்படி இதால தான் வந்து சில்லாலைக்கு போகிறது. உள்ளுக்குள்ளே கொஞ்ச தூரம் போகணும்னு நினைக்கிறேன். அப்படியே ஊரையும் வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன். பல பேர் வந்து பல காலங்களை பார்க்காம இருப்பீங்க. அப்படியோ பார்த்து கொண்டு வாங்க. இந்த இடங்களுக்கு நான் முதல் முறையாக ஒருக்கா வரைக்கும் வந்து இந்த வீடுகள் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் பார்க்க வந்து அங்கால கிளிநொச்சி, முல்லைத்தீவு அந்த மாதிரி இடங்களுக்கு போகிற ஒரு உணர்வு ஒன்று எனக்கு ஏற்படுத்தினது. இது கிட்ட தான் அந்த சர்ச் இருக்கு, சில்லாலை கதிரை மாதா கோயில் என்று பிரசித்தமான ஒரு சர்ச் உண்டு. முடிஞ்சது என்ன ப்ரோ? இந்த வீதிகளை பாருங்க. இந்த வீதிகளை யாராவது பார்த்தீங்கன்னா வீதிகளை போட்டு கொடுக்க வேண்டாம். தேர்தல் காலம் வரைக்கும் தான் இப்படியான அறிகுறிகள் வைப்பினம். வீதி போட்டு தாரம் செய்தாரம் உண்டு. அதுக்கு பிறகு பார்த்தா ஆக்களை காண கிடைக்காது. இப்ப கிட்டடியில ஒரு தேர்தல் ஒன்று வருதானே, அப்ப நாங்களும் வந்து எங்களோட கோரிக்கையை வந்து வைப்போம்.
ம்.
என்ன
என்ன இருக்க போறீங்க?
இந்த வீதியை போட்டு கொடுக்க. ஓடா, இதுல ஒரு பெரிய விழா ஒன்று வச்சுக்கிறான். என்ன ரெஸ்டாரண்ட் போல.
ம்.
ரைட், இதுதான் அந்த சில்லாலை கதிரை மாதா தேவாலயம். இன்றைக்கு Easter ரெண்டபடியா வந்து எக்கச்சக்க ஊர் மக்கள் வந்து நிப்பினம் வந்து நம்புறேன். வாவ், நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழல். அதோட இதில் பார்த்தீங்கன்னா முன்பள்ளியும் வந்து சர்ச்சிலேயே வந்து வச்சுக்கணும்.
நாங்கள் முன்னுக்கு
ரைட், இன்னும் வந்து திருப்பலி ஆரம்பிக்கல, ஆறரைக்கு தான் திருப்பலின்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து இங்கால பகுதியிலே வந்து வாசல் இருக்கு. ஓ, நான் அங்காள பகுதியில் மட்டும்தான் வாசல் நினைச்சேன். இங்கால பகுதியிலேயும் வந்து வாசல் இருக்கு.
மாட்டு
ஓ, மாட்டு வண்டி வேணுங்க ப்ரோ. யாழ்ப்பாணம் வந்து மாட்டு வண்டியை கண்டீங்களா?
அது
இங்கே சில்லாலை ஊரில் பாவிச்சு கொண்டிருக்கணும். இந்த டயர் போட்டு பாவிக்கணும். மாட்டு வண்டியில் கூடுதலாக அந்த இதுதான் பாவிக்கலாது. இது மர மரத்திலான சில்லு தான் பாவிக்கலாது. இதை வந்து பாவிச்சு கொள்ளலாம். எப்படி இருக்கு ப்ரோ இடம்? ஊர் மண் வாசனை வருதா?
யாழ்ப்பாணத்தில் வந்தாலே ஒரு தனி மண் வாசனை ஒன்று வரும் ப்ரோ.
ம்,
சொர்க்கம். நாளைக்கு பூவர் சம்பில மர அதுகளால் வாரது போல போய்கொண்டே இருக்கிறோம்.
இதுக்குள்ளால போனா வந்து வேற ஊருக்கு போவோம்னு நினைக்கிறேன்.
ஆ
நல்ல ஒரு அமைதியான ஒரு இடமா இருக்கு. என்ன உள்ளுக்குள்ள வந்தாலும் வந்து அமைதியான, கூடுதலா எல்லா வீடுகள்லயும் வந்து இந்த கிறிஸ்தவத்தின் அடையாளத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்
என்ன சில வீடுகள வாசல்ல எல்லாம் குரஸ் போட்டிருக்கு.
ம்
அதோட கேரளாவில் நிற்கிற மாதிரி.
எனக்கு என்னவோ கேரளாவில் நிற்கிற மாதிரி இருக்கு.
ஏன் ப்ரோ கேரளாவில் எப்படியா?
எப்படிதான் கூட வேத மக்கள் இருப்பாங்க, அது கிறிஸ்தவ மக்கள்
ஆ ரைட் ரைட் ரைட்.
சைஸ் தான் இருப்பாங்க.
ம் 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 கணக்கு பேர் செறிந்திருக்கணும். இருந்தாலுமே வந்து நல்ல ஒரு இயற்கை அழகு அழகு கொஞ்சம் இடமா இருக்கு பாருங்க. இதுல ஒரு இதான் மருத்துவ இல்லம். இந்த வீடுகள் அமைப்பு எல்லாம் பாருங்க, பழைய காலத்து வீடுகள் என்ன.
ம்
இதுல வந்து தெய்வீக மருத்துவ இல்லம் மட்டும் போட்டு கிடந்தா அது பக்கத்துல இந்த வீடு கண்ணாங்க சுத்திட்டு அப்படியே திருப்ப வந்துட்டான் பின் வாசலுக்கு. கதிரை மாதா சர்ச்சுக்கு வந்துட்டோம். க்ரௌட் வந்து பெருசாக குறைவாக தான் இருக்கு. ஏன்னா வந்து இரவு பூசைகளுக்கு வந்திருப்பினோம். நல்ல ஒரு அமைதியான சூழலாக இருக்குது. என்ன ப்ரோ இன்றைக்கு ஜெசி ப்ரோவை விருத்த போகிறோம் சர்ச்சில்.
கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதைக் கண்டார். காலியான கல்லறையும் உயிர்த்த இயேசு காட்டிக் கொடுத்ததுமே இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு சான்றாகின்றன. ஆண்டவர் இயேசுவின்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆண்டவராகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து உமக்கே
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். இறைவாக்கினர் அனைவரும் அவரை குறித்து சான்று பகர்கின்றனர் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
மாண்பாய் மீட்டே கொணர்ந்தாரே. இருள் நீங்கும் முன்பே மகதல மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். எனவே அவர் சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து, ஆண்டவரை கல்லறையில் இருந்து யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றனர். இதை கேட்ட பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்த பொழுது துணிகள் கிடப்பதை கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை.
அவருக்கு பின்னாலே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தல தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார். கண்டார், நம்பினார். இயேசு கிறிஸ்து இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்னும் மறைநூல் வாக்கை அவர்கள் அதுவரை புரிந்து கொள்ளவில்லை. முதல் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. என்றால் உங்கள் செயல்களில் நீங்கள் என் சீடர்கள் என்பதை உங்கள் செயல்களில் காட்டுங்கள்.
நம்புகின்றேன். இவர் பாவிகளுக்கெல்லாம் முன்னே தந்தையிடமிருந்து பிறந்தார். கடவுளுடைய கடவுளாகிய ஒளி ஒளியாகும்.
உள்ளதையும் உள்ளத்தையும் மகிழ்கின்றேன். இதுவே யாம் தரும் காணிக்கை இறைவா, மனம் கொண்டு ஏற்றுக்கொள்வாய் இறைவா. இதுவே யாம் தரும் காணிக்கை. உள்ளத்தையும் உள்ளத்தையும் தருகின்றேன். என்னை தாங்கும் உமது இதுவே யாம் தரும் காணிக்கை இறைவா, மனம் கொண்டு ஏற்றுக்கொள்வாய் இறைவா. இதுவே யாம் தரும் காணிக்கை இறைவா, மனம் கொண்டு ஏற்றுக்கொள்வாய் இறைவா. உள்ளதையும் உள்ளத்தையும் தருகின்றேன். என்னை தாங்கும்.
ஆண்டவரே, எக்காலத்திலும் உம்மை புகழ்ந்துரைப்பதும் எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் பாஸ்காவாகிய கிறிஸ்து பலியான இச்சிறப்பான நாளில் உம்மை இன்னும் மிகுதியாக வாழ்த்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உலகின் பாவங்களை போக்கும் மெய்யான செம்மறி அவரே. எங்கள் சாவை தமது சாவால் அழித்தவரும் தமது உயிர்ப்பினால் எங்கள் வாழ்வை புதுப்பித்தவரும் அவரே. ஆகவே பாஸ்கா மகிழ்ச்சி பொங்க அனைத்துலகின் மாந்தர் அனைவரும் அக்களிக்கின்றனர். அவ்வாறே ஆற்றல் மிக்கோரும் அதிகாரம் கொண்ட தூதர்களும் உமது மாட்சியை புகழ்ந்து பாடி முடிவின்றி பாடுவதாவது. தூய ஆவியாரின் செயலாற்றலால் அனைத்தையும் உய்வித்து தூய்மைப்படுத்துகின்றீர். கதிரவன் தோன்றி மறையும் வரை உமது பேரை பாடுகின்றோம். இவ்வாறு திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலாகவும் இரத்தமாகவும் இவை மாறுவனவாக. அவ்வளவே இரவு விருந்து அருந்திய பின் உமது திரு அவையின் காணிக்கையை கண்ணோக்கி அருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவரே எங்களை உமக்கென்றும் காணிக்கையாக்குவாராக. இவ்வாறு உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களும் முதன் முதலாக புனிதமிக்க கன்னியும் கடவுளின் தாயுமான.
ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. நாங்கள் ஒவ்வொருவரும் உயிர்த்த ஆண்டவருக்கு எமது வாழ்வாலும் வார்த்தையாலும் சாட்சியாக விளங்க வேண்டும் என்று, அந்த மனநிலை எங்களில் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கற்பித்த அந்த செபத்தினூடாக சுருக்கமாக மன்றாடுவோம். உயர்து என போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும்.
உங்களுக்கு ஆசி வழங்கி பாவத்தின் இரக்கத்துடன் காப்பாராக. சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
பிரியமான சகோதரங்களே, உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவருடைய உயிர்ப்பு விழா பெருவிழாவுடைய வாழ்த்துக்கள். அல்லேலூயா.
மாடனை சிறு குடிலானதிலே லோக ரட்சகனாய் திருநம்பரமிங்கு எழுந்தனரல்லே. மயமுறு பேற்றி கொடி விருதொடு குருசாடவே விண்ணில் வாழ் அயலுறு வரும் மயர் அதரென தரிசனை மீளவே பூவின் இயலுறு முனிவர்கள் அனைவரும் எழுதிய எழில்மிகு மொழியிலும் அழுவகம் முழுவதும் இசை புற நமது கை வசமென முடிவு செய்தமலர் எழுந்தனர் அல்லேலூயா. ஞானோதய.
மேதகு தாதை மூதாதை முன்னோர் சிறை மீளவே வந்த மேதகு மாதர்கள் ராஜேஸ்வரி வாழ்கவே எங்கள் ஏக கிருபாகரன். வேதனை தரும் ஒரு மாகுரிசினில் உயிர் நீவரமுடலை நல்லாய் ஒரு கல்லறை வீர அம்புய வாசகை நிலைகெட வீரபராக்கிரம மோடமடலிய ஞானோதய வானாதி வந்தது. திருநம்பரனுய்த்து எழும் தனரல்லி லூயவே. திருநம்பரனுய்த்து எழும் தனரல்லி லூயவே.
இதருமாகொடு பாதக யூதர்கள் ஈனமதாயெழுத்தாளு பிலாத்திடம் ஒதிய இதருமாகொடு பாதக யூதர்கள் ஈனமதாயெழுத்தாளு பிலாத்திடம் ஒதிய.
வேதனை தரும் ஒரு மாகுரிசினில் உயிர் நீவரமுடலை நல்லாய் ஒரு கல்லறை வீர அம்புய வாசகை நிலைகெட வீரபராக்கிரம மோடமடலிய ஞானோதய வானாதி வந்தது. திருநம்பரனுய்த்து எழும் தனரல்லி லூயவே. திருநம்பரனுய்த்து எழும் தனரல்லி லூயவே. மூக்கில் கரம் கொடு அசைவத்தே ஆளுமென சிலர் அசைவுற்றே. மாசனே காத தோளில் மாபரம் தேர்தேலுவை மாபரம் தேர்தே.
ஆதியிலாதி நானாதிய யாவரும் எளிதில் நீரில் ஆக்கி குவிந்தது அஞ்சலில்லாதெனதாக்கு வந்த கருள் எட்டு தரவும்
தோதி மிகும் கர்த்தனே காரணனே.
இதில் வந்து திருப்பலிகள் வந்து முடிஞ்சுது. ஹோலி ஓட்டை தந்திருக்கிறோம். அதோட வந்து போலீஸ் பாதுகாப்பு வந்து இதுக்கு கொடுத்துருந்தவ.
ம்
இலங்கையில் வந்து அந்த Easter தாக்குதல் நடைபெற்றதானே, அதுக்கு பிறகு இப்படியான திருவிழாக்கள் பெருவிழாக்கள் வரைக்கும் வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து பாதுகாப்பு கொடுப்பினோம். அப்படி இங்கேயும் வந்து இன்றைக்கு கொடுத்துருந்தவ. சரி, அப்படியோ அந்த வீடியோ எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். எங்களோட யார் இணைஞ்சிருக்கிறார்? எங்களுடைய கஜன் இணைஞ்சிருக்கிறார். கடுமையான வெயில் வாட்டுகின்றது. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னா வந்து இங்கே சாவகச்சேரி நகரில் வந்திருக்கிறோம். இதில் வந்து இந்த பழைய வாகனங்கள், பழைய காலத்து நினைவுகளை வந்து மீட்டு தர மாதிரி இந்த வாகனங்கள். இவர் இப்போ இந்த பழைய சாமான்களை தான் தேடி திரிகிறார். சரியோ?
அது சரி,
ஏன் ப்ரோ இந்த பழைய சாமான் தேடி திரிகிறீங்க?
பழசு தான் இப்போ நல்லா இருக்கும் பார்க்க.
பழைய சாமான் தான் நல்லா இருக்கு. வேறு இதில் பார்த்தீங்கன்னா பழைய பழைய கார்கள் எல்லாம் வந்து இதில் விற்க போட்டிருக்கணும்.
இல்லை மற்ற ஒன்றை காணல.
அப்போ அது சம்மந்தமான காணொலி வந்து ஜெசின்ற சேனலில் வந்து புதுசாக வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இதில் பார்த்தீங்கன்னா இந்த தட்டி வேனுகள், முதல்ல அந்த தட்டி வேன் இப்போ யாழ்ப்பாணத்தில் முதல்ல எல்லாம் வந்து இந்த தட்டி வேனுலாம் வந்து போக்குவரத்தே செய்வினோம். முதல் முதல்ல அப்போ வந்த தட்டி வேனுகள் எல்லாமே வந்து இதில் இருக்குது. கணக்கு விஷயங்கள் இருக்குது. இந்த இதுகள் எல்லாமே வந்து நல்ல ஒரு பழமையான வாகனங்கள்லாம். இதில் மேலோட்டமாக அப்படியும் பாருங்கள், மொரிஸ் மைனஸ் ஒன்று நிற்கிது. கணக்க வாகனங்கள் இருக்குது. இதை தவிர அவர்கிட்ட வீட்டே வந்து வாகனங்கள் இருக்குது, அதுவும் போய் எடுக்க போகிறோம். இது எல்லாமே வந்து விற்பனைக்கு தான் இருக்குது. பாருங்க, நான் முதல்ல அந்த ராசாத்தி எடுக்கிறதுக்கு முன்னால் இதால் வீதியால் போயிட்டு வரைக்கும் இந்த வேனை தான் பார்க்குறேன். இந்த வேன் எங்களோட ட்ரிப்புக்கு நல்லா இருக்குமென்ட்டு பார்க்குறேன். நான் இதை எடுத்து செய்து செத்துருப்பேன். ஏண்டா எல்லாமே வந்து கரல் பிடிச்சி போய் அப்படி நிற்கிது. ஆனால் முதல் வந்த இதில் வந்து நல்லா இருந்திருக்கும். இனி இது இது இந்த டிசைனை பாருங்கள் எப்படி இருக்கு, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கேம்பே வேனுக்கெல்லாம் வந்து இது நல்லா இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், ஃபஸ்ட் இந்த மொரிஸ் தான். இப்படியான வாகனங்கள் எல்லாமே இதில் இருக்குது. அப்போ இதில் காணொலியும் எடுக்கிறக்காண்டி வந்திருக்கிறோம். இந்த எங்கே இருக்குன்னா வந்து இங்கால இந்த நகரசமய மண்டபம் இருக்குது தானே, சாவச்சேரி நகரசமய மண்டபம், அதுக்கு முன்னாலே வந்து இதில் இருக்குது. நீங்கள் தேவைன்னா வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி எடுத்துட்டு அடுத்ததாக இன்னொரு நண்பர் வீட்டுக்கு போக போகிறோம். என்னத்துக்கு என்றதை தொடர்ந்து பாருங்கள். இன்றைய நாள் முழுக்களுமே வந்து என்ன மாதிரி போகுதுன்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். டாயிங் டாயிங் டாயிங். மதிய சாப்பாட்டுக்கு வந்துட்டோம். இங்கே ஜெசி கஜன் நண்டு கறி ஆட்டுக்கறியோட ஒரு விருந்து நண்பர் விட்ட சங்கர்.
நண்டு கறி, ஆட்டுக்கறி. ம்
சங்கர்ண்டா அந்த சங்கரில் விரைவில் திருமணம் நடந்த சங்கர் விட்ட வந்திருக்கிறோம். வளமையாக இந்த Easter னா வந்து இன்னும் ஒரு நண்பர் விட்ட போகிறேன், அமல்ராஜ் வந்து.
ஆ ஆ
இப்போ நான் முதல் வேலை செய்திருந்தானே அவன் வீட்டு தான் போகிறேன்னா.
ஆ
இந்த முறை இங்கே எப்படி ஏன் நீங்கள் கதைக்கிறீ இல்லையாமன்ற ஒரு குறையா உண்டு.
ஓ ஹலோ, ஓ சொல்லுங்கள்.
இந்த கதைக்கிறேன்.
ஃபோனில் கதைக்கிற
நான் கஜன் கதைக்கிறேன், கஜன் கதைக்கிறேன், சொல்லுங்கள்.
சொல்லுங்க. இல்லை, கதைக்கிறீங்க, சொல்லுங்க. யாரு?
கதைக்கிறதே இல்லை.
ம்
இருந்த பேர் கதைப்பாங்க, இந்த நேரத்தில் இன்னுமே கதைக்கிறதில்ல.
ம்
என்ன இந்த Easter க்கு பழமையாக ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அங்கே தான் சாப்பிட்றது அந்த நினைவுகள்.
பயங்கரமாக மிஸ் பண்ணுறீங்க போல இருக்கு.
அவை வர சொன்னவன் மிஸ் ஆச்சு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருந்தால் சாரி. அமல்ராஜ் அண்ட் அவன் இந்த குடும்பம்.
இப்போ நான் ஒன்று கதை பெண் விடு வெட்டாமல் போடுவீங்களோ?
ஓ
அடுத்த முறை நாங்கள் எல்லாம் சில்லாலையில் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி.
ஓ இந்த இவர் இவர் இவர்கிட்ட விட்டு தான் சமைச்சு நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் வயிறு நிறைய அப்படியே போகிறோம். என்ன ப்ரோ, இவர் மணி வவுனியா போக போகிறார்.
ம் ஓ
அப்படியோ இன்றைய நாள் இப்படியோ முடிவடைந்தது என்ன?
ஓ பாட்டி வச்சதுக்கு நன்றி.
இல்லை இல்லை, சந்திப்போம் இன்னொரு காணொலியில். பாய்.